அனைவருக்கும் வணக்கங்க. Aathirai Tamil சேனலில் அடுத்த வீடியோ பாருங்கள். ஏற்கனவே நம்ம வந்து 8 தொகையும் 10 பாட்டும், அதாவது 18 மேற்கணக்கு நூல்களில் 8 தொகையும் 10 பாட்டும் பார்த்தோம். இப்போ வந்து 18 கீழ்கணக்கு நூலுடைய நூற்பா பார்க்கலாம். நாலடி நான்மணி நா நாற்பத்தைந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலையே காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையம் வாங் கீழ்கணக்கு நூல் என்ப. நாலடி நான்மணி நா நாற்பத்தைந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலையே காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையமாங் கீழ்கணக்கு நூல். இதில் மொத்தம் வந்து 18 நூல்கள் வந்து இருக்கும் கீழ்கணக்கு நூல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து 18 கீழ்கணக்கு நூலை வந்து அப்படியே நாம் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.